வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். அட்சய திருதியை நன்னாளை பற்றி அறிவோமா? அட்சய திருதியை என்றாலே பிறருக்கு தானம் கொடுக்கும் பொன்னாள். இந்நன்னாளில் எதை வாங்கினாலும் பல மடங்கு பெருகும் என்பதே ஐதீகம். அட்சயம் என்றாலே என்றுமே குறையாமல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று பொருள். அட்சயம் என்ற சொல்லக்கூடிய பாத்திரத்தில் தொடர்ந்து அள்ள அள்ள குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அக்ஷய பாத்திரம் என்கிறோம். அக்ஷயம் என்ற இந்த நாளோடு சேர்த்து அக்ஷய திருதியை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், அட்சய திருதியை அன்று செய்ய வேண்டிய முக்கியமான செயல்கள் என்ன என்பதை அறிவோமா? முதலில் இந்த அட்சய திருதியை நாளில்தான் குசேலருக்கு கிருஷ்ண பகவான் அருள் புரிந்து மிக உயர்ந்த செல்வந்தராக மாற்றிய நன்னாள்தான் இந்த அட்சய திருதியை நாள். குசேலர் ஏழ்மையில் வாழ்ந்து வந்தார். ஆனால் ஒரு நாளும் அவர் யாரிடமும் யாசகம் கேட்க விரும்பவில்லை. ஆனால் உங்கள் நண்பரான கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்துவிட்டு வரும்படி கூறி கொஞ்சம் அவல் கொடுத்து அனுப்புகிறார். ஆனால் குசேலருக்கு தன் நண்பனை காணத்தான் வந்தாரே தவிர அவரிடம் செல்வத்தை கேட்க விரும்பவில்லை. தான் கொண்டு வந்த அவலினை இறைவனுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட குசேலரின் உண்மையான நேர்மையான எண்ணம்தான் குசேலருக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கியது. இவ்வாறு அந்த செல்வ வளத்தை வாரி வழங்கிய அந்த பொன்னான நாள்தான் அட்சய திருதியை நாள். இதே நாளில்தான் ஆதிசங்கரர் சமஸ்கிருதத்தில் கனகசாரா ஸ்தோத்திரத்தை அருளினார். ஆதிசங்கரர் பவதி பிக்சாந்தேகி என்று கேட்டபோது தன்னிடத்தில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை ஒரு குழந்தை பிச்சை கேட்கிறதே, இல்லை என்று கூறக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தானம் செய்கிறாள் அந்த பெண். இவ்வளவு வறுமை இருந்தாலும் பிச்சை இட வேண்டும் என்று எண்ணிய அந்த நல்ல உள்ளத்தை எண்ணி மகிழ்ந்து இந்த இல்லத்தின் வறுமை நீங்க வேண்டும் என்று மகாலட்சுமியை நினைத்து வணங்கி பாடியதுதான் கனகதாரா சோஸ்திரம். இந்த சோஸ்திரத்தை பாராயணம் செய்த பிறகுதான் தங்கத்தில் நெல்லிக்கனி மழையாக பெய்தது. அதனால் பெண்ணின் வறுமை நீங்கியது. அந்த வறுமை நீங்கிய நாள்தான் இந்த அட்சய திருதியை நாள்.
இந்த நாளில்தான் பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த திருநாளும் இந்நாள்தான். கங்கையான நதி பூமிக்கு வந்த திருநாளும் இந்த அட்சய திருதியை என்னும் பொன்னாள்தான். அடுத்ததாக நம் இறைவனான சிவபெருமான் பிச்சை ஏந்தி வரும்போது காசியில் அருள் புரியும் அன்னபூரணி தாயார் சிவபெருமான் பிச்சையாக அன்னத்தை பிச்சை பாத்திரத்தில் நிரப்பிய திருநாளும், அதாவது உலகையே ஆளும் சிவபெருமானுக்கு அன்னபூரணி தாயார் படியளந்த திருநாளும் இந்த அட்சய திருநாள்தான். அது மட்டுமல்ல, மகாலட்சுமி சுவாமி நாராயணனுடைய திருமார்பில் அமர்வதற்கு தவம் செய்தாள். அந்த தவத்தை ஏற்றுக்கொண்டு மகாலட்சுமிக்கு மார்பில் இடம் கொடுத்து அவரை அவர் மார்பில் தங்க வைத்த திருநாளும் இந்த அட்சய திருநாள்தான். இன்றைக்குதான் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் இதய கமலத்திலே வாசம் செய்ய ஆரம்பித்தாள். அந்த திருநாள் அட்சய திருநாள். மற்றொரு சிறப்பும் இந்த அக்ஷய திருதியை நாளில்தான் நடந்தது. அதாவது மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சூதாட்டம் நிகழ்ந்தபோது அந்த சூதாட்டத்தில் திரௌபதியின் துயில் உரியப்பட்டதும் கிருஷ்ண பரமாத்மா வந்து அவருக்கு துகில் கொடுத்த வரலாறும் இந்த அக்ஷய திருநாளில்தான் நடந்தது. இந்த அக்ஷய திருநாளில் இத்தனை நிகழ்வுகளும் நடந்துள்ளது. ஒவ்வொரு அக்ஷய திருநாள் அன்றும் தானம் செய்துதான் வாழ்ந்துள்ளனர். அக்காலத்தில் தானத்திற்கு முதன்மை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது தானம் செய்து வாழணும் என்பதெல்லாம் மறந்து எல்லாவற்றையும் வாங்கி தானே வைத்து கொள்ள வேண்டும் என்ற நிலை வந்துள்ளது. அட்சய திருதியை என்று தங்க நகை வாங்க வேண்டும் என்பதற்காகவே பல குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படுகிறது. அட்சய திருதியை என்று நேரா நகைக்கடைக்கு சென்று நகையை வாங்கி வந்து நகையை வீட்டில் வைத்தால் பல மடங்கு பெருகும், நகை பெருகும் என்றெல்லாம் நான் நினைக்கின்றோம். அதுதான் இல்லை. தானம் செய்து நன்மை விளையணும் என்ற செயலே மறைந்து எல்லாமே மாறி அட்சய திருதியை என்று நாமும் நகைக்கடைக்கு போய் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் ஆகியவற்றை வாங்கி வீட்டில் பிறந்த பெண்ணிற்கோ அல்லது உறவு முறைக்கோ அல்லது ஏழ்மையில் உள்ளவர்களுக்கோ தானமாக கொடுத்தால் உங்களது செல்வம் பல மடங்கு பெருகும், மேலும் மேலும் பெருகும். இதுதான் அட்சய திருதியை என்று குசேலர் என்ன செய்தார்? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவர் வீட்டில் வறுமை இருந்தாலும் தன் வீட்டில் உள்ள அந்த அவலினை தானமாக கொடுக்கிறார். தன்னிடம் இருந்த அந்த சிறிய நெல்லிக்கனியை தானமாக ஆதிசங்கரருக்கு அந்த பெண் தருகிறார். எல்லோருமே கொடுத்தார்கள். அதனால்தான் இறைவன் அவர்களுக்கு கொடுத்தான், அவர்களால் பெற முடிந்தது. இந்த அட்சய திருதியை அன்று எந்த ஒன்றையும் வாங்கி வீட்டில் பூட்டி வைத்துக் கொள்ளாமல் மற்றவருக்கு தானமாக கொடுக்க வேண்டும்.
உங்களால் தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கியெல்லாம் தானம் செய்ய முடியாது என்றால் பரவாயில்லை, உங்களால் என்ன முடியுமோ அதை தானமாக செய்யலாம். நீங்கள் என்னவெல்லாம் தானமாக செய்யலாம் என்றால் அரிசி, கோதுமை, பானகம், நீர்மோர், தயிர் சாதம், தேங்காய் சாதம், துவரம்பருப்பு, நாம் அணிந்துள்ள பழைய உடைகளாக இருந்தாலும் தானம் செய்யலாம். அட்சய திருதியை அன்று உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி இல்லாதவர்களுக்கு தானம் கொடுத்து வழிபடலாம். அடுத்தது, அட்சய திருதியை அன்று நம் வீட்டில் எவ்வாறு இறைவனை வணங்குவது என்றால், வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து பூஜை அறையில் வைப்பதற்கு அன்றைய தினத்தில் உப்பு, மஞ்சள் பொடி, உதிரி மல்லிகை மலர்கள் வாங்கி வந்து எல்லா பழங்களையும் வைத்து அன்றைய தினத்தில் அவல் பாயாசமும் பால் பாயாசமும் செய்து காலையிலேயே மகாலட்சுமியை வணங்க வேண்டும். அன்றைய தினத்தில் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டு வரும்போது நம்மால் முடிந்தால் அடியவர்களுக்கு தானம் செய்தால் கோடான கோடி நன்மை நமக்கு விளையும். எனவே இந்த பொன்னான நாளில் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து இறைவனின் ஆசியை பெறுவோமா? நன்றி.
மந்திர ஒலியே மங்கள இசையே.